Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து சிலம்பரசன் STR உடைய பிறந்த நாள். உலகநாயகன் Kamalhaasan Thuglife படத்தை பார்த்து முடிச்சிட்டாரு. அவர் பார்த்துட்டு சிலம்பரசனை கூப்பிட்டு பாராட்டி இருக்காரு. இது சம்பந்தமா STR ஒரு பதிவு போட்டிருக்காரு. Kamal sir watched the final rushes of Thug Life today and call to wish me on my birthday. Is very happy with the output on my role. I will say more later அப்படின்னு போட்டிருக்காரு. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவருடைய பிறந்த நாளுக்கு Kamal சார் வாழ்த்திருந்தாரு. இது சிம்பு போட்ட பதிவு. Kamal சார் வாழ்த்தினது வந்து my தக் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருந்தாரு. My தக் STR அப்படின்னு சொல்லி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்திருந்தாரு. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, சில தற்குறிகள், விஷயம் புரியாத தற்குறிகள் என்ன பண்ணாங்கன்னா, Kamalhaasan வந்து இவர் சிம்புவை காக்க வச்சு அவருடைய காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு வந்து சிம்புவே நேற்றுக்கு ட்விட்டர் ஸ்பேஸ்க்கு வந்தாரு. இப்ப எக்ஸ் இல்ல, எக்ஸ் ஸ்பேசஸ், ஆட்மன் பிக்சர்ஸ், ஆட்மன் சினி ஆர்ட்ஸ்னு ஒரு இது ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க தான் அதை கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஸ்பேஸ்ல அவர் என்ன சொன்னார்னா, இந்த படம் நாங்க ஆரம்பிக்கும் பொழுது இருந்த நிலைமை வேற, இப்பொழுது வந்து என்ன நிலைமை அப்படின்னா டிஜிட்டல் அண்ட் சேட்டலைட்டுக்கு விழுந்துருச்சு, டோட்டலா ஜீரோ ஆயிடுச்சு. அதனால இதை யார் பண்ணாலுமே அவங்களுக்கு இப்ப ரிஸ்க். எந்த தயாரிப்பாளர் பண்ணாலுமே முதல்ல ஏஜிஎஸ் பண்றதா இருந்தாங்க ரஜினிகாந்தை வச்சு. இதே தேசிங்கு பெரியசாமி படம் அவங்க பேக் அடிச்சுட்டாங்க. இல்ல இவ்வளவு பெரிய பட்ஜெட் பண்ணோம்னா நமக்கு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு ரஜினிகாந்த் பெரிய ஹீரோ ரஜினிகாந்த் அவரை வச்சே பண்ண முடியல. சிம்புவோட மார்க்கெட்டை கம்பேர் பண்றப்ப ரஜினியோட மார்க்கெட்டுங்கிறது பல மடங்கு பெரிய மார்க்கெட்டு. ரஜினிகாந்தை வச்சு அவங்க பண்ண பயந்தாங்க. அதை வந்து ராஜ்கமல் வந்து இவரை வச்சு பண்ணும் பொழுது இது வந்து கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா கிட்ட பட்ஜெட் வருதுங்கிறப்ப சிம்புக்கு அவ்வளவு மார்க்கெட் இல்லை. உண்மையை சொல்ல போனா அவ்வளவு மார்க்கெட் கிடையாது. நம்பர் 1, இதை சிம்புவே சொல்லியிருக்காரு. Considering the market and OTT satellite decline அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இது வந்து ஒரு எதிர்பார்ப்புல தான் ஆரம்பிக்கிறாங்க. பட் வந்து இப்படி ஒரு நிலைமை இருந்ததுனால Kamal சார் இந்த ப்ராஜெக்ட் வேண்டான்னு சொல்லல, சிம்புவே போயிருக்காரு. Kamal சாரை போய் பார்த்திருக்காரு. சிம்புவும் தேசிங்க பெரியசாமியும் நேரா போய் பார்த்திருக்காங்க. பார்த்து, சார் இந்த ப்ராஜெக்டை நானே பண்ணிக்கிறேன், இதை நான் வெளியில வந்துக்கிறேன்னு அவரா ரிக்வஸ்ட் பண்ணி அப்படி கேட்டுதான் வெளியில வந்திருக்காரே தவிர Kamal சார் இதை வந்து கைவிடல. இதை சில தற்குறிகள், சிம்பு ரசிகர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் சில தற்குறிகள், அது சிம்பு ரசிகர்களா இல்ல மாறு வேடத்துல வந்த வேற ஆட்களான்னு தெரியல, அவங்க அபியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. Kamal சார் பர்த்டே விஷ் பண்ணியிருக்காரு, அதுல வந்து அபியூஸ் பண்ணிட்டு இருந்தானுங்க. பெரிய இவங்க எல்லாம் பெரிய புத்திசாலின்னு இவங்களுக்கு நினப்பு.
ஸோ அதாவது அதுக்கு தான் Thuglife சான்ஸ் கொடுத்தாச்சு இல்ல. ஏதோ ஒரு படம் நம்ம அமரன் வந்து பண்ணோம்னா அமரன் வந்து பட்ஜெட்டை விட மீறி போனா கூட அது வந்து ஒரு 110 கோடி 120 கோடி அந்த ரேஞ்சில் இருந்ததுனால அதை பண்ண முடிஞ்சது. 200 கோடிங்கிறது ரொம்ப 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 அதிகம். 200 கோடி சிவகார்த்திகேயன் வச்சே பண்ண முடியாது. ஒரு நடிகரோட மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் பட்ஜெட்டு. நம்ம ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறப்பவே லாஸ்ட்ல ஆரம்பிக்க முடியாது. இது சிம்புக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சதுனாலதான் சார் உங்களுக்கு ரிஸ்க் வேண்டாம், நானே இந்த படத்தை தயாரிக்கிறேன்னு சொல்லி அவரே கம்பெனி ஆரம்பிச்சு அவரே தயாரிக்கிறார். ஏன்னா இப்ப இவ்வளவுதான் ஓடிடி, இவ்வளவுதான் சேட்டலைட்டு, இவ்வளவுதான் தேட்ரிக்கல் அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி செலவை குறைப்பாங்க. அப்படி குறைக்கும் பொழுது இவங்க வந்து வேற விதமா எதிர்பார்த்திருப்பாங்க, வேற மாதிரி பெருசா பண்ணணும்னு. அதை வேற ப்ரொடியூசர் தலையில இப்ப பண்ண முடியாது, அவங்க தலையில கட்டக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சிலம்பரசனே இதுல இருந்து விலகி இருக்காரு. இது அவர் தன்னுடைய எக்ஸ் ஸ்பேஸ்ல அவரே சொன்னாரு. அவர் அதை தெளிவுபடுத்தினதுக்கு அவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா வெளியில போறவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து எப்படின்னா நெகட்டிவா தான் பேசுவாங்க. எங்களை வந்து இவ்வளவு நாள் காக்க வச்சுட்டாங்கன்னு ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. ஆனா சிலம்பரசன் அப்படி சொல்லல. இது எந்த தயாரிப்பாளர் எடுத்தாலுமே அவருக்கு ரிஸ்க் தான். அதனால அந்த ரிஸ்கை நான் அவருக்கு கொடுக்க விரும்பல. இன்னைக்கு இருக்கிற சேட்டலைட் டிஜிட்டல் காலகட்டத்துல அதை நானே பண்றேன்னு அவர் சொன்னது வந்து எக்ஸலண்ட், அருமையான டிசிஷன். ஏன்னா இப்ப அந்த கட்சியிலேருந்து வெளியில போயிட்டு கட்சியில இருந்தவரே பேசாம வெளியில போயிட்டு நெகட்டிவா பேசுறாங்கல்ல சில பேரு, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் இவர் அப்படி பேசியிருக்காரு. அதை தவிர தக் லைஃப்ல அவருடைய ரோல் நல்லா வந்திருக்குன்னு Kamal சாரே பாராட்டி இருக்காரு அப்படின்னு அவர் ட்வீட் போட்டிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்த இதை கிளியர் பண்ணதுக்கு நன்றி. ஏன்னா Kamal சாரை பத்தி, ராஜ்கமலை பத்தி விவரம் புரியாம தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தலையில சிம்புவே ஒரு கொட்டு வச்சுட்டாரு. Thotta tharani அவர்களுடைய மாஸ்டர் கிளாஸ் சித்ரா லட்சுமணன் அவர்கள் கேள்வி கேட்க கேட்க அவர் பதில் சொன்னது வந்து சூப்பரா இருந்தது. அவருடைய டூரிங் டாக்கீஸ் சேனல்ல வந்து அவர் போட்டிருந்தார். நேற்றுக்கு நைட்டு பார்த்தேன். அதை பார்த்த உடனே, ஏன்னா இந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கணும். Thotta tharani மாதிரி ஒரு மிகப்பெரிய லெஜெண்டு, பலமுறை தேசிய விருது பெற்றவர், பல்வேறு படங்களை வெகு சிறப்பாக பணியாற்றியவர், பல அரசியல் கட்சி மாநாடுகளுக்கெல்லாம் பிரம்மாண்டமான செட்டெல்லாம் போட்டிருக்காரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில ஒரு படத்தை அப்படியே ரிப்ளிகாவா போட்டாரு. மிரண்டுட்டேன். அது வந்து நம்ம ஒரு மகேஷ் பாபு படம், தெலுங்கு படத்துல போட்டிருந்தாரு, அப்படியே மிரட்டி விட்டாரு அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி பண்ணக்கூடியவர் அவர் வந்து அதிகமாக குறிப்பிட்டது Nayakan படத்தை தான். நாயகனை தான் ஒரு பெஞ்ச் மார்க்காவே அவர் குறிப்பிட்டாரு. அவங்க அப்பா வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர், அவர் படப்பிடிப்புக்கெல்லாம் கூட்டு போவாராம். ஏதோ ஒரு படம் இதுல வந்து 8th ஃப்ளோர்ல வந்து செட்டு போட்டிருந்திருக்காங்க ஏவிஎம்ல. அதுல 8th floor உள்ள நுழையிறாங்க. அது ஏதோ ரஜினிகாந்த் படம்னு நினைக்கிறேன். அது என்ன படம், முரட்டுக்காளையா என்ன படம்னு தெரியல. கரெக்டா அவரே சரியா சொல்லல, முரட்டுக்காளைன்னு தான் சொன்னாரு. அதுல ஏதோ ஒரு கதவு வந்து சின்னதா வச்சுட்டாங்களாம். அதுக்கு புடிச்சு கண்ணாப்புன்னு திட்டிட்டாராம் அவங்களெல்லாம். இப்ப அவர் சிரிச்சுக்கிட்டே போனாராம், எதுக்கு இவர் இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னு. அப்புறம் என்னன்னா இவருக்கு அந்த அனுபவம் வந்திருக்கு. இவர் என்னன்னா ஒரே நேரத்துல 2 படம் வேலை பார்க்கிறாரு. புஷ்பக விமானம் அப்படின்னு சொல்லி பேசும் படம், அந்த படத்துக்கு பெங்களூர்ல வேலை பார்த்துட்டு இங்க வராரு சென்னைக்கு. சென்னைக்கு பார்த்தா இங்க நம்ம வீனஸ் ஸ்டூடியோஸ், அங்க வந்து Nayakan படத்துடைய ஒரு செட்டு. இங்க கண்ணால பார்த்தோன்னே அவருக்கு தெரியுது, Kamal சார் இறங்கி வர்ற மாடி படி அதோட உயரம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அந்த ப்ரொபோசிஷன் கம்மியா இருக்கு, 9 இன்ச்சு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ஒருத்தர் மேல ரத்னம்னு ஒரு அசிஸ்டன்ட் அவரை போய் மேல பார்க்க சொல்றாரு. மேல போய் பார்த்துட்டு சார் 9 இன்ச் இருக்கு சார்ங்கிறாரு. உடனே அந்த மேஸ்திரிட்ட சொல்றாரு, நீங்க இதை ஏத்தி சரி பண்ணலைன்னா, நான் ஸ்கெட்சில் என்ன போட்டிருந்தேன்னா அதை பண்ணலைன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க இது பண்ணிட்டு 1.5 அடி கூட போட்டு 10.5 அடிக்கு போட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவரு கண்ணால பார்த்தாலே இது தப்பா இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிற லெவலுக்கு வந்தாரு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நான் Nayakan பண்ணிட்டேன், தேசிய விருது வாங்கிட்டேங்கிறதுனால நான் வந்து பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிறாரு அவரு. எவ்வளவு ஒரு அடக்கம் பாருங்க. அப்புறம் Nayakan படம் அப்ப வந்து பிரீமியர் ஷோ ஆனந்த் தியேட்டர்ல போடுறாங்க சென்னையில. அப்ப Kamal சார் சொல்றாரு, நாயகனுக்கு Nayakan நான் கிடையாது, Thotta tharani தான் அப்படின்னு பாராட்டுறாரு. FDFS பாக்குறப்ப அந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காரு Thotta tharani. அதை வந்து தன்னுடைய பேட்டியில சொல்றாரு. அதை கேட்கும் பொழுதே நாயகன்கிறது வந்து என்ன மாதிரியான ஒரு படம், ஒரு தாராவிய வந்து மெட்ராஸ்ல ஒரு ஸ்டூடியோல உருவாக்குறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். அதுதான் Thotta tharani. பிப்ரவரி 2ஆம் தேதி மாபெரும் இயக்குனர் KViswanath அவர்கள் மறைந்தார். பிப்ரவரி 2ஆம் தேதி நள்ளிரவு மறைந்ததுனால நமக்கு இந்த 3ஆம் தேதி தான் நமக்கு நம்ம வந்து நம்மளோட டைம் லைன்ல அது வரும். 3ஆம் தேதி காலையில தான் நம்ம போட்டிருப்போம். நேற்றுக்கு என்னன்னா, நேற்றுக்கு நான் யூஸ்வலா என்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில எல்லாமே இருக்கும், எல்லாருடைய பிறந்த நாள் எல்லாமே நான் வந்து விஷ் பண்ணியிருப்பேன். இப்ப இன்னைக்கு வாணி ஜெயராம் மறைவு நாள்னா வாணி ஜெயராம் மறைவு நாள்ங்கிறது என்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில நான் போட்டிருப்பேன். அவங்களுக்கு வந்து டீப்பஸ்ட் கண்டோலன்சஸ் போட்டிருப்பேன். அது அந்த மாதிரி நம்ம கே விஸ்வநாத்துக்கு நேற்று நைட்டு தான் அதை கவனிச்சேன். நேற்று பகல் ஃபுல்லா நான் அதை கவனிக்கல, நைட்டு தான் பார்த்தேன். நைட்டு பார்த்த உடனே என்னடா KViswanath எவ்வளவு பெரிய லெஜெண்டு, என்ன மாதிரி படங்கள் எடுத்தவர், Kamal சாருக்கு ஹேட்ரிக் பிளாக் பஸ்டர் கொடுத்தவர், சாகர சங்கமம், சுவாதி முத்தியம், சுபசங்கல்பம். அந்த காலத்துல எல்லாம் வீதியிலேயே படம் போடுவாங்க. அதாவது எப்படின்னா வீதியில திரை கட்டி படம் போடுவாங்க. அதுக்கப்புறம் டிவி வந்ததுக்கு அப்புறம் வீதியிலேயே டெக்கில் படம் போடுவாங்க.
VHS கேசட்டை வச்சு அந்த மாதிரி காலத்திலேயே நம்ம 86 87 காலகட்டத்தில் நாங்கள் தெருவுலயே சிப்பிக்கல் முத்து படத்தை போட சொல்லி பார்த்துருக்கோம். மெல்ல திறந்தது கதவு, சிப்பிக்கல் முத்து ரெண்டு படம் ஒரு நைட்ல. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம அந்த அந்த ஞாபகம்லாம் வந்தது. ஸோ இமீடியட்டா நான் என்ன பண்ணேன்னா எல்லாத்துலேயுமே அவருடைய அந்த நினைவு நாளை நாங்கள் வந்து remembering legendary director who gave hattrick blockbusters with Ulaganayagan Kamal Haasan சொல்லி அதை நான் போட்டேன். ஏன்னா நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் தான்.